வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம அதிகமான அதிசயங்கள் நிறைந்த ஒரு கோயிலை பற்றி நம்ம பார்க்க போகின்றோம். அந்த கோயில் எங்கே இருக்கின்றது என்பதனை பற்றி இப்போது நான் சொல்கின்றேன். புதுவையில் மிகவும் பிரபலமான ஒரு கோயில். அது என்ன கோயில் என்று உங்களுக்கு தெரியும். இப்போது நான் சொல்கின்றேன் அந்த கோயிலை பற்றி. அந்த கோயில்தான் நமது மணக்குள விநாயகர் கோயில். அந்த கோயிலில்
அதிசயங்கள், மர்மங்கள்
விஷயங்கள்லாம் புதைஞ்சு கிடக்குதுங்க. அப்படி என்ன நிறைந்த விஷயங்கள் புதைஞ்சு கிடக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
மர்மங்கள்
அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அப்படி என்ன அந்த கோயிலில் தெரிஞ்சிருக்குன்றதை பற்றி நான் இப்பொழுது சொல்கின்றேன். இப்போது நீங்கள் கேளுங்கள். இப்போ நமக்கு தெரிந்த வரைக்கும் மணக்குள விநாயகர் கோயில் என்பது ஒரு பிள்ளையாரோட பெயர் இல்லையா? அந்த மணக்குள விநாயகர் கோயிலுக்கு அந்த பிள்ளையாருக்கு இன்னொரு பெயர் இருக்கின்றது. அது என்னவென்று இப்போது நான் சொல்கின்றேன். அந்த பெயர் வெள்ளைக்கார பிள்ளையார் அப்படி என்ற இன்னொரு பெயரும் அந்த கோயிலுக்கு இருக்கின்றது, அந்த பிள்ளையாருக்கு இருக்கின்றது. ஏன் வெள்ளைக்கார பிள்ளையார் அப்படின்னு சொல்கிறாங்க? இந்த விஷயங்களை கேட்டோம்னா ஆச்சரியமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் அது மிகப்பெரிய பழமையான ஒரு கோயில் என்று. அந்த கோயில் பழமையான கோயில் இருந்தாலும் அப்பொழுது வெள்ளைக்காரர்கள் ஆட்சி நடைபெற்று இருக்கின்றது ஒரு காலகட்டத்தில். அப்பொழுது அங்கே இருந்த வெள்ளைக்காரர்கள்லாம் சேர்ந்து இந்த கோயிலை நம்ம அகற்ற வேண்டும், இதுக்கு என்ன செய்வது என்று அவங்கள ஒரு முடிவு செய்து அங்கே இருக்கும் பிள்ளையாரை எடுத்துக்கிட்டு போயிட்டு கடலில் வீசிடுறாங்க. வீசிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தா பிள்ளையார் திருப்பி அந்த கோயிலுக்கு வந்துடுறாரு. இது எப்படி நடக்கின்றது? சரி, மறுபடியும் இதை நாம் செய்வோம் என்று மறுபடியும் மறுபடியும் தூக்கி போயிட்டு அந்த பிள்ளையாரை போடுறாங்க கடலில். பிள்ளையார் திருப்பி அந்த கோயிலுக்கு வந்துடுறாரு. இது பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா இந்த பிள்ளையார் திருப்பி திருப்பி வந்துடுது, பிள்ளையார் சிலை, இந்த பிள்ளையார்களுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கின்றது என்பதனை அவர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். அப்பொழுது அந்த மகிமையை உணர்ந்து அந்த பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு மண்டபம் வந்து எழுப்புறாங்க. எழுப்புறாங்கன்னா அந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு மண்டபத்தை கட்டுறாங்க. அதை கட்டி முடித்த உடனே அப்பொழுது அதனாலே அவங்க வெள்ளைக்காரர்கள் அந்த கோயிலுக்கு மண்டபம் கட்டி தந்ததாலே வெள்ளைக்கார பிள்ளையார் என்று பெயர்கள் வந்தது. இந்த பெயர் நம்ம கேட்டதும் ஒரு ஆச்சரியமாக இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மணக்குள விநாயகர் கோயில் ஒரு பிள்ளையார் கோயில் அப்படி தான் நம்ம வணங்கிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வெள்ளைக்கார பிள்ளையார் என்ற ஒரு பெயர் இருக்கின்றது என்பதையும் இப்போது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போது இது மட்டும் இல்லைங்க, இதை மாதிரி நிறையா விஷயங்கள் அந்த கோயிலில் நடந்து இருக்கு.
அதிசயங்கள்
அது ஆச்சரியமாகவும் இருக்குது, ஆச்சரியத்தை நமக்கு ஏற்படுத்துகின்றது. அடுத்ததாக நம்ம பார்ப்போம் என்றால், அந்த கோயிலுக்கு அடியில் பிள்ளையார் இருக்கும் கோயிலுக்கு அடியிலங்க மிகப்பெரிய ஒரு கிணறு இருப்பதாகவும், அந்த கிணறு எவ்வளவு ஆழம் இருக்கின்றது என்பதனை கூட இதுவரை யாராலும் சொல்ல முடியவில்லையாம். அவ்வளவு ஆழம் இருக்கின்றது, நீளமாக போய்கின்றது ஆழம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, அப்படி அது மட்டும்தான் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சுற்றி கடற்கரை, அந்த பாண்டிச்சேரியில் தெரியும் உங்களுக்கு, அங்கேருந்து ஒரு 500 மீட்டரில் போனால் கடற்கரை, உப்பு நிறைந்த தண்ணீர் தான் இருக்க வேண்டும். ஆனால் அந்த கிணற்றடியில் இருக்கின்ற நீர், அந்த பிள்ளையாரோட கிணற்றடியில் இருக்கின்ற நீர் மிகவும் சுவையானதாக இருக்குதாங்க. அது ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக அந்த கிணற்றுக்குள்ள ஒரு சுரங்கம் இருப்பதாகவும் ஒரு ஆச்சரியமான விஷயங்களும் வந்து சொல்லப்படுது. அந்த சுரங்கம் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, வங்காள விரிகுடா கடலில் போய் சேருது அந்த சுரங்கம் அப்படின்ற ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தையும் சொல்லப்படுதுங்க. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா, இவ்வளோ நிறைந்த ஒரு ஆச்சரியமான விஷயங்கள் நிறைந்த நம் ManakulaVinayagar கோயில், நம்ம வணங்குகின்ற பிள்ளையார் கோயிலை பற்றி நம்ம பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அது மட்டும்தானா அப்படின்னா இல்லைங்க. அதுக்கு அப்புறமா இன்னும் நம்ம சொல்ல போனோம்னா, இந்த கோயில் ஒரு 500 வருடங்கள் மிகவும் பழமையான கோயில். நிறைய ஆட்சி காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றது. வெள்ளைக்காரர்கள் வந்தார்கள், அப்புறம் அடுத்தடுத்தது படையெடுப்பு நடக்குது, அடுத்தடுத்து வந்து ஆள்ற மன்னர்கள் வராங்க. நிறைய மன்னர்கள் ஆட்சி மாற மாற வந்து ஒரு ஒரு முறையும் அந்த கோயிலை வந்து அகற்றுவதை பற்றியும் நிறைய முடிவெடுக்கின்றார்கள். அப்பொழுது அவங்க எந்த முடிவு எடுத்தாலும் அங்கே சரியான விளக்கம் கிடைப்பதில்லை, அது நடந்ததும் இல்லை. அதனாலே ஆச்சரியமாக பார்க்கப்பட்டு கடைசியில் அந்த கோயில் அங்கேவே இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளைக்காரர்கள் கட்டிய அந்த மண்டபத்தில் அந்த காலத்தில் சுதை ஓவியம்லாம் வரையப்பட்டு இருக்குங்க. அந்த சுதை ஓவியம் தானாகவே புதுப்பிச்சுக்குங்களாங்க. பழசாயிடும், வருஷங்கள் பல போக போக பழசாவே உதிர்ந்து கொட்டும், அது தானாக புதுப்பிச்சுக்கும் அப்படின்ற ஒரு ஆச்சரியமான தகவலும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் தானா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அடுத்ததும் மேலும் ஆச்சரியமான சில விஷயங்கள்லாம் நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. நம்ம அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, அதே மணக்குள விநாயகர் கோயிலில் மிகப்பெரிய ஒரு சித்தர் வாழ்ந்ததாக சொல்லப்படுகின்றது. தொல்லை காது சித்தர் வாழ்ந்து இருக்கின்றார். அந்த சித்தர் பார்த்தோம் அப்படின்னா, அவர் 500 வருடங்கள் காலத்துக்கு முன்னாடி இருந்து வாழ்ந்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த சித்தர்கள் பல ஆச்சரியமான விஷயங்களை செய்ததாகவும் அமானுஷ்யமான விஷயங்கள் செய்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அது என்னவென்று நம்ம இப்போ பார்க்கோம் அப்படின்னா, அந்த சித்தர் தண்ணியிலே நடப்பாருங்களாங்க. தண்ணியிலே நடந்து போவார், காற்றுல மிதப்பார். பக்தர்கள் யாராவது வழிபட்டால் அவங்க கனவுல போயிட்டு அதுக்கு தேவையான வழிமுறைகளையும் அவர்களுக்கு மிகவும் உதவி செய்யும் எண்ணங்களும் கொண்ட சித்தராகவும் இருந்திருக்கிறாருங்க. இப்போவும் அது நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதனையும் சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக அப்புறம் இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதே கோயிலில் மிகப்பெரிய பல பேர் போகிறாங்க, நிறைய வேண்டுதல் வைப்பாங்களாம். திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைப்பாங்க. வேண்டுதல் வச்சு அந்த மணக்குள விநாயகர் அந்த பிள்ளையார் இருக்கும் சன்னதி சுற்றி கோயிலை சுற்றி வருவார்கள். பல பிரார்த்தனைகளையும் செய்வார்களாம். அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறி அவங்களுக்கு திருமணம் நடைபெற்றதான மிகப்பெரிய செய்திகளும் நம் காதுக்கு எட்டியபடி தான் இருக்கின்றது. அடுத்ததாக நாம் சொல்ல வேண்டும் என்றால், பிள்ளை இல்லாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அவர்களெல்லாம் வந்து தொட்டில் கட்டி அந்த பிள்ளையாரை வந்து வழிபடுவார்கள். அப்படி வழிபடும் போது அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெற்று நல்ல முறையில் சுகப்பிரசவத்தில் குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்த்து இருக்கின்றார்கள். இதை பற்றியும் இரண்டாவது ஆச்சரியமான விஷயம் மட்டும் இல்லாமல் வேண்டுதலில் இன்னும் பல ஆச்சரியமான விஷயங்கள்லாம் இருக்கின்றது. நோய்வாய்ப்பட்டவர்கள், தீர்க்க முடியாத வியாதி உள்ளவர்கள், அவர்கள் அனைவரும் அந்த கோயிலுக்கு சென்று உணவு படைத்து அது மற்றவர்களுக்கு உணவு அளிச்சிருக்கின்றாங்க. அந்த உணவு அளிப்பதன் மூலம் அவர்களுக்கு நிறைய நோய்கள் எல்லாம் போயிருப்பதாகவும் பிணிகள் எல்லாம் அகன்று இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இதே போல பல ஆச்சரியங்கள் நிறைந்த பல வேண்டுதல்களை வைத்து அந்த பிள்ளையார் நிறைவேற்றி இருக்கின்றார் என்ற ஒரு அதிசயமான ஆச்சரியமான விஷயத்தையும் நாம் தெரிந்து கொண்டு இருக்கின்றோம் இந்த வீடியோ நிகழ்ச்சியின் மூலமாக. இது மட்டும் இல்லாமல் மண் குலத்த விநாயகர் என்று இன்னொரு பெயரும் இருக்கின்றது இந்த பிள்ளையாருக்கு. அதனாலே மணக்குள விநாயகர் என்ற கோயில் என்ற பெயரும் மருவி வந்திருக்கின்றது. நாம் இப்பொழுது அதையும் நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம், கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். அடுத்ததாக மக்களே, இதே போன்ற பல ஆச்சரியமான விஷயங்களாக நடந்து கொண்டு இருக்கின்றது. இப்போது அதுக்கப்புறம் அந்த கோயிலில் பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதும் நிகழ்ச்சிக்கான நேரங்களை மட்டும் அல்லாத மற்ற நேரங்களிலும் சிறப்பு பூஜை வழிபாடுகள் எல்லாம் மிகவும் பிரசித்தி பெற்று நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த கோயிலுக்கு என்னென்ன வழிமுறைகள் என்பதனையும் பூஜை செய்வதற்கு அங்கே தெரியும். பிள்ளையார் என்றாலே அருகம்புல் வைப்பதும், அப்புறம் தாமரை, செந்தாமரை, வெண்தாமரை இதை போன்றெல்லாம் வைத்து வழிபடுவது அந்த கோயிலுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. அதாவது மக்கள் வேண்டியதை பிள்ளையாரிடம் சொல்கின்றார்கள். அந்த பிள்ளையார் அவங்களோட மனக்குறைகளை எல்லாம் தீர்த்து மனதில் நின்று மணக்குள விநாயகர் கோயில் என்று, மணக்குளத்தை விநாயகர் கோயில் என்று மனதில் நின்று அந்த பிள்ளையார் நின்று இருக்கின்றார். இது மிகவும் மகிமை புரிந்த ஒரு பிள்ளையார் தான். நாம் இப்பொழுது அந்த கோயிலை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதில் நாம் இப்பொழுதுக்கு முன்னாடி பார்த்த விஷயங்கள் எல்லாம் மிகவும் பிரமிக்கத்தக்கும் வகையிலும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் இருந்தது. அந்த ஆச்சரியமான அமானுஷ்யங்கள் இருந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம மேலும் சில விஷயங்களை பற்றி நாம் பார்ப்போம். அந்த கோயிலில் இருந்த யானைகள் காலப்போக்கில் நிறைய யானைகள் மாறிக்கொண்டு வந்திருக்கின்றது. அந்த யானைகள் பற்றி அதிசயமான விஷயங்களும் நடந்து கொண்டே தான் இருந்திருக்கின்றது. நம்ம இப்பொழுது அதை பற்றியும் நாம் இப்பொழுது இந்த காணொலியின் மூலம் தெரிந்து கொள்வோம். மக்களே, மணக்குள விநாயகர் கோயிலில் அங்கே ஆரம்ப காலத்தில் யானை இருந்ததா இல்லையா என்று சரியான வரலாறுகள் இல்லை. ஆனால் அதற்கு பிறகு மணக்குள விநாயகர் கோயிலில் யானை இருந்திருக்கின்றது. அந்த யானையின் பெயர் லட்சுமி யானை. மிகவும் புகழ்பெற்ற அந்த யானை மக்களிடத்திலும் பக்தர்கள் இடத்தில் மிகவும் அன்பாகவும் வாழ்ந்திருக்கின்றது. அந்த யானை மிகவும் நீண்ட காலமாக வாழ்ந்திருக்கின்றது. அந்த யானையின் புகழ்கள் மிகவும் கோயிலோட புகழ்கள் போன்று அந்த யானையின் புகழ்கள் கோயிலில் உள்ள புகழ்களை பற்றி பறைசாற்றும் வகையில் அமைந்து உள்ளது. அந்த யானையை அது மட்டும் இல்லாமல்
அதிசயம் மற்றும் ரகசியங்கள்
நடந்திருக்கின்றதாம். அந்த யானை இறந்த பிறகு, அந்த லட்சுமி யானை இறந்த பிறகு மக்கள்கள் எல்லாம் பக்தர்கள் அனைவருமே மிகவும் கவலையுடன் இருந்தார்கள். அந்த யானை இறந்த பிறகு என்ன விஷயங்கள் நடந்திருக்கின்றது என்றால், அந்த யானையோட சிலை அங்கே வைக்கப்பட்டிருந்ததாகவும் அந்த யானை சிலையோ அந்த படமோ வைக்கப்பட்டு இருந்திருக்கின்றது என்று சொல்கின்றார்கள்.
மர்மங்கள்
அது அந்த லட்சுமி யானையோட சிலையை தொட்டால் சூடாக இருப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லட்சுமியோட யானையோட சிலையை தொடுறாங்க, தொட்டா சூடாக இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த சிலை அசைகின்றது என்றும் நிறைய மக்கள்கள் சொல்கின்றார்கள். இது எல்லாமே நாம் காதில் கேட்டபடியான விஷயங்களாக தான் இருக்கின்றது. இது எல்லாமே பக்தர்கள் அவர்கள் அனைவருமே சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றது. இந்த லட்சுமி யானை ஆசீர்வாதம் பண்ணும் நிறைய பக்தர்கள் நல்ல ஆசை பெற்று அந்த மணக்குள விநாயகர் கோயிலின் அந்த சிலை, அந்த மணக்குள விநாயகர் கோயிலில் உள்ள பிள்ளையாரின் உடைய ஆசீர்வாதத்தை பெற்றும் நல்ல சிறப்பான முறையில் வாழ்ந்திருக்கின்றார்கள், அருள்களை பெற்று வாழ்ந்திருக்கின்றார்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தாலோ வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டோ நீங்கள் அந்த புதுவையில் இருக்கின்ற மணக்குள விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கும் மன கஷ்டங்கள், மனக்குறைகள் அனைத்துமே முற்றிலுமாக நீங்கிவிடும். அந்த மணக்குள விநாயகர் உங்கள் மனதினில் உட்கார்ந்து உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தி செல்வார் என்பதனை உண்மையான ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் வாய்ப்பு கிடைத்தாலோ வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டோ நீங்கள் போய் வாருங்கள். உங்களுக்கு அனைவருக்கும் நல்லதே நடக்கும். இந்த மணக்குள விநாயகர் கோயிலில் புதிய வாகனங்களோ பழைய வாகனங்களோ எந்த வாகனமாய் இருந்தாலும் இந்த மணக்குள விநாயகர் கோயிலில் பூஜை செய்து வாகனங்களுக்கு பூஜை செய்து அதற் பிறகு தான் பயன்படுத்துவார்கள். 100க்கு 90% இங்கே 100க்கு 100 இங்கே நடக்கும்னு சொல்லலாம் இதே மாதிரி நிகழ்ச்சிகள். ஏனென்றால் அந்த வாகனங்களை அந்த கோயிலில் பூஜை செய்வதால் தங்களுக்கு அந்த வாகனங்களின் மூலம் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் என்ற ஒரு நம்பிக்கையும், அடுத்ததாக அந்த வாகனங்கள் ஏதேனும் விபத்துக்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதனாலும், தனது குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்பதனாலும், அடுத்ததாக அந்த வாகனங்களை எந்த ஒரு பழுதும் வரக்கூடாது என்று நினைத்து பூஜை செய்கின்றார்கள் வாகனங்களுக்கு. அந்த மணக்குள விநாயகர் கோயிலில் இருக்கும் பிள்ளையாரின் அருளை பெற்று அந்த வாகனங்களும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களும் நல்ல முறையில் நன்றாக வாழ்கின்றார்கள். இதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம், பார்த்து கொண்டு இருக்கின்றோம். மக்களே, இதுதாங்க மணக்குள விநாயகர் கோயிலுக்கு போகும் வழி. இந்த வழியாக தாங்க போகும். அதாவது மணக்குள விநாயகர் கோயிலுக்கு எந்த பக்கம் வேணாலும் வரலாம். இது நாம் இந்த பக்கம் போனால் இங்கே கடைகள்லாம் அருகாமையிலே இருக்கும். கோயிலுக்கு தேவையான பூஜை பொருட்கள் அனைத்துமே இந்த பகுதியில் வாங்கி கொண்டு நாம் செல்வதற்கு ஏற்றதாக இருக்கும். இப்போது நாம் அந்த வழியில்தான் போய் கொண்டு இருக்கின்றோம். பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டுக்கு தேவையான தோரணங்கள் மற்றும் பூஜை அறைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும், சின்ன சின்ன சிலைகள், பிள்ளையாரோட சிலைகள், மற்ற தெய்வங்களோட சிலைகள் அனைத்துமே இங்கே விற்றுக்கொண்டு இருப்பதை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம் இந்த கடையில். அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டே வாங்க கோயிலுக்கு போகலாம். இதுதான் நம்ம அந்த கோயிலுக்கு போகும் வழியில் இருக்கின்ற கடை. பார்த்தோம் அப்படின்னா நிறைய சிலைகள் இருக்கின்றது. இந்த பூஜைக்கு தேவையான பூஜை தட்டுகளில் மாலைகள், பழங்கள், செந்தாமரை, அருகம்புல், பிள்ளையாருக்கு தேவையான முக்கியமானது அருகம்புல், இவை அனைத்துமே வைத்து இங்கே விற்கின்றார்கள். கோயிலுக்கு பிள்ளையாருக்கு படைப்பதற்காக நாம் வாங்கி கொண்டு போவதற்கு இது ஒரு சரியான இடமாக இருக்கும். முன்பகுதியில் அழகான பிள்ளையார்கள் தொங்குவதை பார்க்கின்றோம். அழகாக மாலையில் கட்டி தொங்க வைத்திருக்கின்றார்கள், அழகாக இருக்கின்றது. அப்படி திரும்பி பார்த்தோம் அப்படின்னா பார்க்கவே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல், அதே மாதிரி இருக்குது. இங்கே கோயில் நிர்வாகம் மக்களுக்கு தேவையான குடிநீரை வைத்திருக்கின்றார்கள். நல்ல ஒரு அமைப்பான ஒரு இடம். இதுதாங்க லட்சுமி அணை. நீங்கள் யாரும் மறந்திருக்க முடியாது. அந்த லட்சுமி அணை அனைத்து பக்தர்கள் மனதிலும் நிலையாய் நின்று கொண்டிருக்கின்றது. இந்த கோயிலில் முன்பகுதியில் படத்தில் நிற்பதை நாம் பார்க்கின்றோம் லட்சுமி அணை. அங்கே பார்த்தோம் அப்படின்னா கீழே கேலண்டர் வைக்கிறாங்க, 2026க்கான கேலண்டர். இங்கே உற்சவர் மற்றும் கருவறையில் இருக்கும் பிள்ளையார், இது இரண்டுமும் படமாக பிரிண்ட் செய்யப்பட்டு கேலண்டராக விற்று கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அவங்கக்கிட்ட தான் கேட்குறோம், ஒரு கேலண்டரு 100 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சைஸு அதுதான் சொல்கிறாங்க. உற்சவர் இருக்கிறதையும் பார்க்குறோம், மூலவர் இருக்கிறதையும் பார்க்குறோம் அப்படி சொல்கிறாங்க. சின்ன கேலண்டரு 40 ரூபான்ற மணிக்கு விற்கிது. அப்படி ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி நிறைய பொருட்கள், காருக்கு இந்த தேவையான தொங்கவிடும் தோரணங்கள் அனைத்துமே விற்று கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அப்புறம் பிள்ளையாருக்கு போடக்கூடிய ஒரு முக்கியமான மாலைகள், அருகம்புல் மாலை, அடுத்தது அதனைத் தொடர்ந்து வெட்டிவேரால் செய்யப்பட்ட மாலைகள், சம்மங்கி மாலை, இவை அனைத்தும் விற்கின்றார்கள். ஒரு தட்டு பூஜைக்கு தேவையான தட்டு பார்த்தோம் அப்படின்னா 80 ரூபா சொல்லுவாங்க. நீங்கள் பேசி வாங்கிக்கலாம். நம்ம கோயிலில் நம்ம பார்த்து சாமிக்கு அதெல்லாம் பார்க்க மாட்டோம். என்ன ரேட்டு விற்கிதோ வாங்கி செஞ்சிடுவோம், நம்மளோட நம்பிக்கை. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இது கோயிலுக்குள்ளே கருவறை போயிட்டு வர வேண்டிய பகுதி, பிரகாரத்தை சுற்றி வர வேண்டிய பகுதியை பார்த்தோம். அடுத்தது இந்த கோயில் உள்ள பார்த்து முடித்து விட்டு வந்தோம் என்றால் இந்த மறுபடியும் இதே வழியிலே வரலாம். வந்து கொண்டு இருக்கின்றோம். வேறு வேறு வழிகள் அனைத்தும் இருக்கின்றது. இதே வழி நன்றாக இருக்கின்றது என்றால் வருகின்றோம். இப்போ வந்தோம் அப்படின்னா காஃபி சாப்பிட்றதுக்கு காஃபி ஷாப்ஸ் இது எல்லாமே இங்கே ஆப்போசிட்டில் இருக்குது, அதை பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அதே தாங்க, அந்த கடையில் என்னென்ன இருக்குன்றது பொருள்ன்றதை பார்க்கலாம் கிட்ட போயிட்டு. அதான் போக முயற்சி பண்ணுறேன். நடுவில் வண்டியெலாம் இருக்குது, தள்ளிட்டு சைடு காட்டி போகிறோம். அரவிந்த ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய படங்கள் விற்பதை பார்க்கின்றோம். அழகழகான கிளிஞ்சல்கள். இதுதாங்க வலம்புரி சங்கு. பக்கத்தில் ஓட்டப்போட சங்கம் இருக்குது, அது ஊதர் தான், சத்தம் வரும் இல்லைங்களா அந்த சங்கு. இதே போல் சின்ன பிள்ளையார் அழகாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். வலம்புரி சங்கு முக்கியத்துவம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். இது விளக்கு அகல்கள்லாம் அழகழகாக விற்று கொண்டிருப்பதையும் பார்க்கின்றோம். இங்கே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பொம்மை தலையாட்டி கொண்டே இருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதை முடித்து விட்டு கிளம்புறோம். பார்த்தீங்கன்னா இதுதாங்க வந்த வழியே நம்ம திரும்பி வந்துக்கிட்டு இருக்கோம். சரிங்க, அனைவருக்கும் நன்றி பார்த்ததுக்கு. மேலும் இதை பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பகிருங்க.